வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. முக்கியமான கிரக சேர்க்கைகளை பற்றி காண்போம். சூரியனும் புதனும் இணைந்தால் அது புதாதித்ய யோகமாகும். தனுசு ராசிக்கு சூரியன் புதன் சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரும். விருட்சிகம் மேச ராசிக்கு சூரியனும் சந்திரனும் இணைந்தால் ராஜயோக அமைப்பாகும். அடுத்து சந்திரன் செவ்வாயோடு இணைந்தால் சந்திரமங்கள யோகமாகும். கடகலக்கணத்திற்கு இந்த யோகம் ராஜயோகத்தை தரும். சந்திரனும் குருவும் இணைந்தால் குருச்சந்திர யோகம். மீன லக்னத்திற்கு குருச்சந்திர யோகம் ராஜயோகம் தரும். சந்திரனும் புதனும் இணைந்தால் துலாம் ராசிக்கு தர்ம கர்மாதி யோகமாகும். அடுத்து செவ்வாயும் குருவும் இணைந்தால் குருமங்கள யோகமாகும். மீனம் கடக லக்னத்திற்கு குருமங்கள யோகமானது தர்ம கர்மாதி யோகத்தை தரும். இரட்டிப்பு ராஜயோகம் உண்டாகும். செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தால் கும்பம் சிம்மம் லக்னங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகும். அடுத்து புதனும் சுக்கிரனும் இணைந்தால் வித்தக யோகம் உண்டாகும். மகரம் கன்னி லக்னங்களுக்கு புதன் சுக்கிரன் இணைந்தால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகும். அடுத்து சனியும் குருவும் இணைந்தால் மேஷம் மிதுனம் லக்னங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் உண்டாகும். சூரியனும் குருவும் இருபது பாக இடைவெளியில் இணைந்தால் அதிக நற்பலன்கள் உண்டு. குருவும் கேதுவும் இருபது பாக இடைவெளியில் இணைந்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். குருவும் ராகுவும் இருபது பாக இடைவெளியில் இணைந்தால் குரு சண்டால யோகம் உண்டாகும். இதுபோல கிரக இணைவுகளால் ஏராளமான ராஜயோகங்கள் உள்ளது. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோண அதிபதியும் சேர்வது மிகவும் நன்மையாகும். தன அதிபதியும் லாப அதிபதியும் இணைவது தன யோகமாகும். கேந்திர அதிபதிகள் இணைந்து திரிகோணத்திலும் திரிகோண அதிபதிகள் இணைந்து கேந்திரத்திலும் நின்றால் உயர்ந்த சுப பலன்கள் நடைபெறும். நன்றி, வாழ்த்துக்கள்.